என்ன பண்றீங்க? ஏதோ பண்றானே.
இழுக்கிறது அது.
ஓ பிசு வைக்கிறது.
இப்படி இருக்கணும்.
ஏ
பெண்கள் இப்படி இருந்தா வரக்கூடிய ஆண்கள் வாலிபர்கள் எல்லாம் கையெடுத்து கும்பிடுவாங்க.
ஆமா பின்னங்க.
உன் வாயில என் சாண்டா களி வாக்க சத்தியமா இங்க பாரு. இப்ப எப்படி தெரியுமா என்ன பார்த்தா?
எப்படி
இவர் என்ன வேலை பண்றாரு தெரியுமா? கிருஷ்ணகிரி ஜிஹெச்ல போயிட்டுமா?
அவர் கவுண்டர் எப்படி இருக்குது?
கவுண்டர் கவுண்டர் நீ எங்க இருக்கிற? கண்ணு போட்டு தெரியுமா? கவுண்டர் நீ எங்க இருக்கிற இப்ப நீ?
அப்படியே போடா நேரா.
கவுண்டர் இப்ப எப்படி இருக்குது?
ஏய் வர வர,
இதுதான் ரைட்டா?
நீ அப்படியே பேசுமா.
இதுதானே ரைட்டுங்க.
போதும் போதும், அதேதான்.
கை வச்சா கரண்ட் பிடிச்சி செத்து போயிருவா.
நான் சின்ன புடிச்சாகும் அதான் ஏங்க
பெண்கள் இந்த மாதிரி அடக்க ஒடுக்கமா நாகரிகத்தோட இருந்தா எல்லாரும் வந்து வரக்கூடிய வாலிபர்கள் ஆண்கள் ஒரு மகாலட்சுமி நினைப்பாருங்க. ஆனா இந்த மாதிரி திறந்துட்டு வந்தா
கண்ணே இங்க பாரு, நீ எப்படி தெரியுமா புடவை கட்டிக்கிற?
எப்படி
போஸ்ட் மார்டம் சுத்துற மாதிரி சுத்தி வச்சுக்கிற. என்ன பார்த்து ஜிஹெச்ல ஆஸ்பத்திரியில பணத்தை அறுத்து போஸ்ட் மார்டம் பண்ணி வச்சுக்கிறாங்களே, அது மாதிரி கொட்டி வச்சுக்கிற. குடும்ப குத்து விளக்கணா இப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி திறந்து விட்டுனா இப்படி திறந்து விட்டுனா அப்படியெல்லாம் கூட அசிங்கமா இருக்குது.
குடும்ப குத்து விளக்கணா இப்படி இருக்கணும்
இப்படி மூடி நிற்கணும்.
தெரியுமா? அந்த காலத்துல பொம்மநாட்டிங்களா எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்தாங்க?
நான் சொல்றேங்க. இப்ப இந்த காலத்துல பொம்மநாட்டிங்க எப்படி இருக்கிறாங்க?
எப்படி இருக்கிறாங்க?
அந்த காலத்துல அப்படியே ரவுண்டு பொட்டு வச்சுன்னு, அப்படியே எப்படி மல்லிப்பூ வச்சுன்னு ஜடை போட்டுன்னு அப்படி இருப்பாங்க. இந்த காலத்துல எப்படி இருக்கிறாங்க?
எப்படி இருக்கிறாங்க?
ஒட்டு முடி வச்சுன்னு ஸ்டிக்கர் போட்டு வச்சுன்னு அதுதான் ரட்டை ஜடை போட்டுன்னு.
போட்டுருவோம் கபாலத்துக்கு.
ஏன்
இப்ப நாகரிகம் வளர்ந்து விட்டது. எங்க நாட்டு பெண்கள் எல்லாம் இதுவா இந்த மாதிரி வந்து ரோஸ் கலர் புடவை கட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு மேட்சா ரோஸ் கலர் ஸ்டிக்கரு, அதுக்கு தகுந்த மாதிரி வளையல்.
ம் ம் மேட்சா అయ్యో స్టిక్కర్లు నా బుక్కరు పెట్ట పోరాడే నా బంగుడు ఏమరా చెప్తావు?
அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்ப உனக்கு எதுனா தெரியுமா நான் சொல்றது?
ఏమరా అది నువ్వు చెప్పేది
tamil தானே பேசணும். இப்ப நீ பேசுற பாஷை என்னன்னு எனக்கு புரியலையே.
ఏం గౌండరు చెప్తావు ఇట్లా?
இந்த மாதிரி ரோஸ் கலர் புடவை கட்டினா எங்க நாட்டு பெண்கள் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சா ரோஸ் கலர் பொட்டு வைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வளையல் போடுவாங்க.
ఓ రోజ్ కలర్ కట్టినా రోజ్ కలర్ வளையல் போடுவாங்க.
அதனால நாகரிகம் பண்பாடு வளர்ந்து விட்டது. அப்படி இருக்கும். அப்படிதான் எங்க நாட்டு பெண்கள் இருக்கிறாங்க.
அப்படி இல்லை கண்ணு, எப்படி தெரியுமா? அப்படியே அந்த மைன சுந்தரி காஜம்மா. எப்படி అందమైన సుందరి గాజమ్మ, మాటలోన మాయగారి బొమ్మ, చూపులోన సుందరి గాజమ్మ, పట్టు శారీనే గట్టిగా కట్టి అట్లే వస్తే నన్ను చూసి ఎట్లా எப்படி அப்படி தலக்கு தக்க எப்படி అట్లే எப்படி
அந்த மைனரு எப்படி
పట్టు సేరిని గట్టిగా కట్టుకొని ఈ వీధిలో వస్తే వయసు పిల్లగాలంతా చూసి రా బాబా
ஆஹா கட்டி ஆ ஆஹா யாரு என் மாதிரி தட்டினா எனக்கு ஆகாது.
அது மாதிரி சைட் அடிப்பாங்க.
ஆ நல்லா போடு அப்பதாங்க சொன்னேன்.
அது மாதிரி எப்பா எப்பா
வேற அம்மா யாரோ ஒன்று திட்டிச்சு போறாங்க யாராவது திறந்துட்டு வந்து பேசுறாங்க. ஏமா ஏமா என்னம்மா உனக்கு கஷ்டம்?
எப்பா
என்ன உன் மன கஷ்டம்? என்ன
எப்பா எப்பாடா ஓ என்ன ஓத்த எப்பாடா எப்பா எப்பா என்னை யாருங்கப்பா கேட்டாங்க?
என்னம்மா உன் கஷ்டம்
நீ யார் யாரப்பா என்ன கேட்டாங்க?
தெரியலையா?
என் கண்ணால பார்த்து பார்த்து கருணாநிதிக்கு கேட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா,
கொடுத்தியாப்பா நீ?
அரசியல்வாதி கொடுத்தா என் மகன் கெட்டு போயிடுவான், ஊழல் கத்துக்குவான்ட்டு நான் கொடுக்கல.
அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
மூக்காலக பார்த்து பார்த்து அந்த மூப்பனாருக்கு கேட்டாங்க.
அதனாலதான் நான் அவருக்கும் தரல, தரமாட்டேன்ட்டேன்.
அவருக்கும் தரல.
ஆமா,
என் கையாலக பார்த்து பார்த்து அந்த கலைஞருக்கு கேட்டாங்க. அவருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நான் தரமாட்டேன்ட்டேன்.
ஏங்க மதுரை, உன் மக கண்ணழக பார்த்து கலைஞருக்கே கேட்டுக்கிறாங்க.
என்ன சாதாரணமான ஆளுங்களா நாங்க?
ஆனா எல்லாம் இருந்து ஜாக்கெட் போட கத்து கொடுக்குறாங்க.
ஏ அது பெரிய கால கம்பெனி அப்புறம் சொல்றேன். என் வாயால பார்த்து பார்த்து அந்த வாட்சி பாய்க்கு கேட்டாங்க.
ஆமா ஆமா, கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
இப்படின்னாலும் இவங்களுக்கு இல்லையா கூட ஒரு ரஜினிகாந்துக்கு, இல்லைன்னா ஒரு சூர்யாக்கு, இல்லைன்னா ஒரு விஜயகாந்துக்கு, இல்லைன்னா ஒரு ஆர்யாக்கு, இவங்களுக்கு என்ன கொடுத்தியாப்பா? என்ன எப்பா
ஏய், என்ன சொல்றேன், விஜயகாந்த் நீ கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால தான் அவர் சீக்கிரம் செத்து போயிட்டாரு.
எப்பா என்ன யாருக்கு எப்ப கொடுத்த?
எங்க அக்கா மகன்.
உங்க அக்கா மகனு கொடுத்தியே.
ஆமா.
நான் வீட்டுக்கு போனேனே, வீட்டுக்கு போன உடனே நான் போனேன் புதுசுல.
ஆஹா ஆ புதுசு
ஓ என்ன ஒத்த எப்பாடா, என்ன பெத்த எப்பாடா,
எப்பாடா
நான் புது செட்டியில பேண்டு வச்சேன்.
சபா சபா சபாஸ். ஏம்மா போன புதுசுல இடம் தெரியாத எங்க மகன் ஏதோ புது செட்டியோ குண்டாவோ வச்சிருந்தாங்க பென்ட்டா. சரி தப்பு இல்லை, சரி கூட
எப்பா அது புடலங்க பொரியலுன்னு தான் மதாளக்காரன் வாரி வாரி எப்பா.
நல்லா சரோஜா, நல்லா இருந்துச்சா?
எப்பா எப்பா நான் வந்த புதுசுல.
வாங்க.
எப்பா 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 எடுத்துடுப்பா.
ஒரு டைம் தானே போட்டு நான் எடுத்துருமா?
Help me please, help me.
ஏய்
ஏய் பாப்பா, உன்னாலே குனி முடியலையே, உங்க அப்பனால எப்படி குனி முடியும்?
ஏ எங்க அப்பாவுக்கு இந்த நடுவு கொஞ்சம் உடம்பு.
உங்க அப்பனை வாலிபால் கிரவுண்டுக்கு போவானான்னு சொன்னான்.
அங்கிருந்து ஒரு பந்து தூக்கி வயிற்றுல மறைச்சுன்னு வந்துட்டுக்கிறா அப்படி.
எப்பா நான் வந்த புதுசுல
வாங்க புதுசுல
நான் வாசலில் பேடு வச்சேன்.
என்ன பண்றது? வா, புதுசா ஒரு வீட்டுக்கு போறோம்னா இடம் தெரியாது.
ஐயோ எப்பா
ஏமா என்னாச்சு?
அது வாழைக்கா பொரியலுன்னு தான்.
பொண்ணு கொஞ்சம் பச்சை
எனக்கா மாமா I love you.
ஓட்டிட்டு போகுது.
எப்பா அந்த வாழைக்கா பொரியலுன்னு தான் வாழைக்கா மாறி மாறி தின்னா எப்பா.
பொரியல் என்னதான்? சரி.
எப்பா எப்பா இவங்களுக்கெல்லாம் விட்டு என்ன யாருக்கு எப்பா என்னை கல்யாணம் பண்ணி தந்த?
எங்க அக்கா மகனுக்குமா?
உன் அக்கா மகனுக்கு தந்தியே, அவன் என்ன வேலைக்கு பண்றான்ப்பா?
ஆமா.
அவன் நல்லா என்ன வச்சிருக்கிறான்.
ரிக்ஷா ஓட்டுறான். நம்ம கொப்பத்துக்கும் கொப்பத்துல இருந்து பயிர்கான பிள்ளைங்க ரிக்ஷா ஓட்டுற வேலை.
ரிக்ஷா ஓட்டுறான் எப்பா.
ஆமா.
அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியுமாப்பா?
எவ்வளவுமா?
ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
300 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
500 ரூபாய்க்கு குடிக்கிறான்ப்பா அவன மாதிரி அப்பா.
300 ரூபாய் சம்பாதிச்சு எப்படி 500 ரூபாய் குடிக்க முடியும்?
எப்பா அந்த 300 ரூபாய் சம்பாதிச்சு எட்டுன்னு ஏ தேவடியா, ஏ கண்டார மாதிரி
300 ரூபாய் சம்பாதிச்சு வந்து யாருக்கிட்ட கொடுக்குறான்?
என்கிட்ட கொடுத்துக்கிறது இல்லப்பா. அந்த 300 ரூபாய் வச்சுன்னு என்கிட்ட வந்து ஏ தேவடியா, ஏ கண்டார மாதிரி குடிக்கிறது காசு பத்தல, காசு குடுறி
அப்படின்னு உங்ககிட்ட கேக்குறான் எங்க மச்சான்.
என்ன கேக்குறது? உங்க மச்சான் கேட்கலாம். நானும் இந்த ஏரி வேலைக்கு போறேன்ப்பா, இந்த 100 நாள் திட்டம் ஏரி வேலை திட்டத்துக்கு போறோம்.
சரி.
நானும் போயிட்டு அந்த கிளாக்கு கிட்டல்ல எப்பா ஒரு 100 கூட, எப்பா இது மாதிரி ஒரு 100 கூட, இது மாதிரி ஒரு பெரிய ஆளு கிட்ட எப்பா ஒரு 100 கூட,
வாங்க.
அப்படி ஒரு 100 கூட,
ஏரி வேலைக்கு போனா எல்லாருக்கும் எவ்வளவு சம்பளம்?
ஏதோ 150 ரூபாய் தராங்களாம்.
ஆனா உனக்கு
எனக்கு வந்து 300 ரூபாய்.
இது நல்லா கேட்டுக்கிறேன், எல்லா பொம்பளைங்களுக்கும் 150 ரூபாய். ஆனா எங்க மகளுக்கு 300 ரூபாய். ரெண்டு பேரும் வேலை ஒருத்தே செய்யறான்.
ஆமாப்பா.
அது எனக்கு ஒரு பெருமை தானே.
எப்பா எனக்கு வேலையே
நானும் பேருமா
ஏமா எல்லாருக்கும் 150 ரூபாய், உனக்கு மட்டும் 300 ரூபாய் எப்படிமா அது?
இல்லப்பா. நான் தான் கிளார்க்க வச்சுன்னுக்கிறேன். எப்பா கிளார்க்கு அவர் சொல்ற நோட்ல கையெழுத்தெல்லாம் நான் படிச்சுக்கிறேன்ல, டிப்ளமா படிச்சுக்கிறேன்னு, அதனால நான் கையெழுத்து நல்லா எழுதுவேன்.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா.
அது சொல்றது.
சரி.
எப்பா அங்க இங்க நான் வாங்கி தரதப்பா, அந்த 200 ரூபாய் வாங்கி தந்து 500 ரூபாய் குடிக்கிறது. வந்து காளியம்மா கதவு தர்றி, கதவை தர்றி, கதவை எட்டி உதைக்கிறது.
கதவு திறக்கலன்னா
கதவு தொலைக்கிறது ஏன்னா எட்டி எட்டி பங்கு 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 பங்குன்னு உதைக்குது என் கூதி மேல, இது டோர் மேல.
ஏய் தப்பா பேசக்கூடாது Mahabharatham.
தப்பா பேச மாட்டேப்பா, எனக்கு கவுலியப்பா மனசு அடிக்குது.
அப்புறமா
டோரை எட்டி உதச்சிட்டேன். ஏ காளியம்மா, ஏ பர்ரி, ஏ பர்ரி, அப்படியே ஜாக்கெட் எல்லாம் தூக்கிறதப்பா. அதனால ஜாக்கெட் போட்டு விட்டோம்ப்பா.
அதனால
இங்க பாருப்பா, சத்தியமா இதுக்கு பின்னாடி நான் சத்தாலும் பொழைச்சாலும் அந்த கூலி வாங்கிக்கிட்டு நான் போக மாட்டேன்.
அதை நல்லா மூடு சாமி. அதனால நான் என்ன பண்ணணும்?
இங்க பாரு, அப்போ வீடே சதம், வாழ்ந்தாலும் கெட்டாலும் அப்பனே சதம், அப்பனே தெய்வம், அப்பமே இதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்துட்டேன்ப்பா.
ஏமா பெண்கள் கெட்டா தாய் வீட்டுக்கு வந்தா அப்பா அம்மா இல்ல அண்ணன் தம்பி தான் பாக்குவாங்க.
ம், ஆமாப்பா, யாருமே பார்க்க மாட்டாங்க.
எப்படி இல்லைன்னா நம்ம யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால நான் நல்லா வெயிட்டா இருக்கிறேம்மா.
எப்பா நீ வெயிட்டா இருக்கிறப்பா, அதனால உங்ககிட்ட வந்துட்டேன்ப்பா. அதனால
நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத. இங்க பார், பொட்டை பொருளை கெட்டு நம்ம வீட்டுல வந்துட்டு நம்ம விட முடியுமா?
என்ன பண்றப்பா எனக்கு?
இங்க பார், 10 எருமை மாடு வாங்கி கொடுக்குறேன்.
என்ன பண்ற? ஓ, என்ன பெரிய 10 மாடு.
ஆமா, 10 எருமை வாங்கி தரேன்.
சொல்லுப்பா. எருமை வாங்கி தரேன்.
இந்த 10 எருமை என்ன பண்ற?
என்ன பண்ணப்பா?
காலையிலே புடிச்சுன்னு போற, ஏரியில் கொண்டு போய் மேய்க்கிற, தண்ணி காட்டுற, மறுபடியும் சாயந்தரம் கொண்டு வந்து கட்டுற, அதுக்கு வேண்டிய தீவனத்தை எல்லாம் போடுற,
காலையில பிடிச்சின்னு போறேன், ஏரியில கொண்டு போய் மேய்க்கிறேன், தண்ணி காட்டுறேன், கட்டுறேன், அதுக்கு பூசா தட்டு கிட்டு எல்லாம் போடுறேன்.
அதெல்லாம் நம்ம நிலத்திலே விளைஞ்சிக்குதுல கொண்டு வந்து போடு.
அதெல்லாம் எடுத்து நான் போடுறேன். அந்த சாணி கீணி எல்லாம் நான் வாடுறேன்.
எல்லாம் நீதான் வரணும்.
ஆமா, நானே வாடுறேன்ப்பா.
அந்த பாலை நீதான் கறக்கணும்.
அந்த பாலையும் கறந்து எடுத்து போய் சொசைட்டில ஊத்துறேன்,
சொசைட்டில நீதான் கொண்டு போய் ஊத்தணும்.
ஊத்துறேன்.
ஆனா என்னுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போடணும். பாஸ்புக் எனதுக்குதுமா, என் பாஸ்புக்ல பணத்தை போட்டுடணும்.
அல்லவோ தர்மம்.
போட்டுறணும்.
ஆனா எவ்வளவு வந்தாலும் எனக்கு எத்தனை 2 மருமக்கமா இருக்கிறாங்க.
ரெண்டு வாரமா குமார.
அவங்களுக்கு கழுத்துக்கு, கைக்கு, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் என் மருமக்கமாருக்கு வாங்கி போடுறேன்.
ஆ ஆ ஆ
நீ அந்த மாடு எருமாடை பேசின்னு வந்து கட்டுற, தீனி போடுற, பாலை கறந்து ஊத்துற, என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது.
ஆ ஆ ஆ பாரு, இது மாதிரி நல்லதும்
எங்க மட்டும் கட்டாயி போச்சு இல்லையா? அப்படியா? அது பாருங்க, கொஞ்சம் லைன் பாருங்க சார். எங்க ரேடியோ சட்டுக்கார் இல்லையா?
இது மாதிரி.
இந்த மாதிரி நீ பண்ற, அந்த வரக்கூடிய பணத்தை என் மருமக்கமாருக்கு சேஃப்டி பண்ற.
ஆ
அந்த மாட்டு கொட்டாயிலே ஒரு வாரமா ஒரு குடிசை போட்டு சாமி.
ம்
எங்கன்னா வெளியில போனா கேவலம்.
ம்
நம்ம புள்ள நம்ம வீட்டுல இருக்கட்டும்.
டே உன் அப்பா அது உன் அப்பா என் பூஜை கழிவாக்கா. இப்ப நில்லு, வாங்க வாங்க. மாடு மேய்க்கிறது நானா, எறும்பு மேய்க்கிறது நானா, சாணி வாடுறது நானா, பால் கறக்கிறது நானா, நல்லது கெட்டது பாக்குறது நானா?
நீ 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 ஆமா ஆமா, நீதான்
அந்த காசு எடுத்துன்னு போயிட்டு பாஸ்புக்கு உங்க அக்கௌண்ட்ல போடணுமா?
என் அக்கௌண்ட்ல போட்டுடணும்.
அந்த காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு உன் மரும உன் மக்கமாருக்கெல்லாம் நகை எடுத்து போடுவேன், நீ காது கொலுசு எடுத்து போடுவேன்.
நம்மள நம்பி வந்திருக்கிற பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள் அப்படின்னா மக, மகளுக்கு அடுத்ததான் மருமகள், அதுக்கு பேர் தான் மருமகள்.
ம் ஆ ஆஹா ஆ நீ எல்லாமே உன் பொண்ண உன் மருமக மாதிரி சொல்லிட்டு எனக்கு இது பண்றிய உன்னை மாதிரி.
மருமக்கமாருக்கு செய்வ. கவனிங்க, எப்படி ரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் கம்பல்சரி அந்த புடவை தராங்க. அது கம்பல்சரி உனக்கு கொடுத்துறோமா?
எனக்கு ஓயா படியா அவங்களுக்கு வந்து பனாரஸ் பட்டு புடவை.
புதுசு. ஆமா, பட்டு புடவை, பட்டு புடவை.
உன் அப்பா என் பூஜை கிளை பார்த்தா உன்னை மாதிரி ஊருக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா ஊருக்கு.